Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். ரஜினியோட படத்தினோட அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து இணையதளத்தில் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. வேட்டையனோட அப்டேட்ஸ் உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட படம் வந்து முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு. அடுத்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஜூலை மாதம் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. கூலி படத்தினோட ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரஜினியோடைய படம் வந்து ஷூட்டிங் எப்போ ஆரம்பிக்குதோ அதுலேருந்து எந்த டேட் அந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு கண்டிப்பாக அதனுடைய டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் அறிவிப்பார். அது ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயம். இதற்கப்புறம் ரஜினி என்ன பண்ண போகிறாரு அப்படின்ற ஒரு செய்தி வருது. அதாவது வேட்டையன் முடிக்கிறாரு, கூலி முடிக்கிறாரு. கூலி முடித்த பிறகு சன் பிக்சர்ஸ் சார்பாக ஜெயிலர் டூ பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர் போயிட்டுருக்கு. இதை வந்து ரஜினி தரப்பு வந்து என்றைக்குமே உறுதி செய்யப்படலை. இவன் நம்ம லென்சன் தயாரிப்புன்னு பார்த்தீங்கன்னா அவரும் வந்து ஆமாம் ஜெயிலர் டூ பண்ணுறேன், அதற்கான கதைக்களம் எங்கிட்ட இருக்குதுன்னு அவரும் உறுதி செய்யலை. ஆனால் இணையதளத்தில் எல்லாரும் இருக்கவங்க எல்லாருமே என்ன எழுதுறாங்கன்னா, ஜெயிலர் படம் வந்து தன்னுடைய மகனை வந்து ரஜினி இழந்திருப்பார். பேரன் பேரனுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையில் தொடங்குறப்ப பேரனுக்கும் ரஜினிக்கான ஒரு கட்டமைப்பை நோக்கி இந்த படத்தை நகர்த்துற மாதிரி நெல்சன் வந்து தயார் பண்ணி வச்சுருக்காரு. ஜெயிலர் டூ வந்து இந்த மாதிரி எடுக்க போகிறாங்க, அது வந்து சன் பிக்சர்ஸ் தான் எடுக்க போகிறாங்கன்னு இப்படி பல விதமான ரூமர்ஸ் வந்து வெளியில் போயிட்டே இருக்குது. ஆனால் இன்றைக்கு வந்து ஆந்தட்டிக்காக ரஜினியோடைய ஒன் செவன்ட்டி ஒன் படம் முடிஞ்ச பிறகு ஒன் செவன்ட்டி டூ படம் யார் கொடுக்க போகிறாரு அப்படின்னு நினைக்கிறப்ப இதனால் வரையும் இரண்டு பேருக்கு தான் மாற்றி மாற்றி ரஜினி படம் கொடுத்துருந்தார். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். ஏவிஎம் நிறுவனம் மாதிரிலாம் இன்றைக்கி ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியே இன்றைக்கி இல்லை. விஜய் விஜயா வந்து விஜய வாகினின்னு சொல்லிட்டு வாகினி ஸ்டுடியோஸ் வந்து நாகிரெட்டி சார்பாகவும் வெங்கட்ராம ரெட்டின்னு சொல்லி அவங்க ஒரு பெரிய கம்பெனி வச்சுருந்தாங்க. அதுவும் இப்போ இல்லை. பிரசாத் லேபு சம்மந்தப்பட்ட பிரசாத் ஸ்டுடியோவும் இப்போ படம் தயாரிக்கிறது இல்லை. இடையில திடீர்னு படம் தயார் நிறைய படங்கள் கொடுத்து புதியவர்கள்லாம் வாய்ப்பு கொடுத்த சூப்பர் ஃபிலிம்ஸ் படம் தயாரிக்கிறாங்கன்னா அவங்களும் இல்லை. தேவர் ஃபிலிம் தண்டாயுதபாணி படம் தயாரிக்கிறாங்களா இல்லை. வேணு செட்டியார் ஆனந்தன் தயாரிக்கிறாரா இல்லை. சிவஸ்ரீ பிக்சர்ஸ் படம் தயாரிக்கிறாங்க இல்லை. இப்படி நான் சொல்லிக்கிட்டே போனால் ஒரு பெரிய தயாரிப்பாளரும் இன்றைக்கு படம் எடுத்து படத்தின் மூலம் லாபம் சம்பாதிக்க முடியுன்ற அந்த நன்மதிப்பை இழந்து படமே நீ தயாரிக்கக்கூடாது, இருக்கிற பணத்தை வச்சு நிம்மதியாக இருக்கணுன்ற ஒரு டிசைன் நோக்கி நகர்ந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் ஓரியன்டாக படங்கள் இருக்கிறதுனால தான். இப்போ நீங்கள் ரஜினி படங்களும் கமல் படங்களும் நீங்கள் எடுத்திங்கன்னா மாறி மாறி ரெண்டு பேர் தான் தயாரிக்கிறாங்க. ஒன்று சன் பிக்சர்ஸ் தயாரிப்பாங்க, இல்லாட்டி நம்ம லைக்கா தயாரிப்பாங்க. அதே மாதிரி விஜய் படமும் அப்படி தான். ஒன்று சன் பிக்சர்ஸ் தயாரிப்பாங்க, இல்லாட்டி லைக்கா தயாரிப்பாங்க. அப்படி இல்லைன்னா தெலுங்குலேருந்து வேறு புது ப்ரொடியூசர் கொண்டு வருவாங்க. அஜித்தும் கிட்டத்தட்ட வந்து அஜித் தான் ஓரளவு லைக்கா கிட்ட போகாமல் சன் பிக்சர்ஸ்க்கு அவ்வளோவா கொடுக்காம முழுக்க முழுக்க அவர் வந்து ஏஎம் ரத்னம் அவருக்கு யார் யாருக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ, நம்ம தியாகராஜன் ஒருத்தருக்குள்ள சத்யா மூவிஸ் அவங்க யார் யார் தமிழ் திரையுலகத்தில் மிக மலிமையாக வலிமையாக இருந்து பெரிய லெவலாக இருந்து இன்றைக்கி படம் தயாரிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்களோ அவரெல்லாம் தேடி தேடி வாய்ப்பை கொடுத்தவர் தான் அஜித். அப்படி தான் அவர் வந்து ஏஎம் ரத்னம் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு அவர் பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுறாருன்னா அவரை கூப்பிட்டு அவர் வந்து ஒரு படம் கொடுக்குறாரு, என்ன எறிந்தார் படம் கொடுக்குறாரு, ரெண்டு மூணு படங்கள் தொடர்ந்து கொடுத்தாரு. அதற்கப்புறம் அது முடிஞ்சோடனே சத்யா மூவிஸ் வந்து மிகப்பெரிய லெவலில் இருந்த ரஜினியை வச்சு பாஷாலாம் தயாரித்த கம்பெனி நஷ்டத்தை நோக்கி நகருது சத்யா மூவிஸ் அப்படின்றப்ப அவங்கள கூப்பிட்டு தான் சில படங்கள்லாம் கொடுத்தாரு. அதில் ஒரு படம் அவர் தோல்வி அடைஞ்சது, உங்களுக்கே தெரியும். விவேகன் ஒரு படம் வந்து சிறுத்தை சிவாவில் தோல்வி வந்ததுன்னா மறுபடமே விஸ்வாசன் ஒரு படத்தை கொடுத்து அவர் நிமிர வச்சுட்டாங்க. இப்படி தமிழ் திரையுலகத்தில் யார் யார் நலிந்த ப்ரொடியூசர்ஸ் இருக்கார்களோ அவர்களெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்தவர் தான் திரு அஜித். ஆனால் விஜய் அவர்கள் வந்து அது மாதிரி பண்ணுறாருன்னா அப்படி கிடையாது, ரிஸ்கே எடுக்க மாட்டார். இப்போ வந்து அதிகபட்சமாக லைக்காவில் ரிஸ்க் எடுப்பார், இல்லை சன் டிவி, இப்போ லேட்டஸ்ட்டாக ஏஜிஎஸ் வந்து அவங்கள வச்சு படம் எடுக்கிறாங்க. இந்த ரிஸ்கை தாண்டி தனக்கு சின்ன வயசுலேருந்து தான் தான் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வளர்ந்ததுக்கான கட்டமைப்பை ஏற்படுத்திய இயக்குநர்களுக்கோ, இந்த தான் இவ்வளோ பெருசாக வளர்ந்ததுக்கான தன்னை வைத்து படம் தயாரித்த தயாரிப்பாளருக்கோ எதனா பண்ணியிருக்காரா விஜய் அவர்கள் கேட்டால் ஒன்றுமே கிடையாது. அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் மெர்சல் படம் எடுத்த ராமநாராயணுடைய மகனாக இருக்கக்கூடிய ராமசாமி அவர்கள். இந்த ராமசாமி அவர்கள் யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவர் தான் தமிழ் திரைப்பட தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினோட தலைவர். அவர் மெர்சல் படம் மிகப்பெரிய லெவலில் பேசப்பட்டாலும் இந்த அட்லி மிகப்பெரிய செலவை அவர் இழுத்து விட்டதுனால இன்றைக்கு பொருளாதாரத்தில் மீண்டு விடாமல் தவிக்கிறார். ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. இன்றைக்கி வரையும் விஜய் பண்ணல. இன்னும் சொல்லப்போனால் எந்த தமிழ் திரைப்பட அவருக்கு அவரை வைத்து படம் எடுத்த எந்த திரைப்பட தயாரிப்பாளருக்கும் விஜய் படம் படம் தனி பண்ணுறார். அப்பச்சன் முதற்கொண்டு சொல்கிறேன், ஃப்ரெண்ட்ஸ் படம் எடுத்த அழகிய தமிழ் மண் எடுத்த அப்பச்சன் கூட கால்ஷீட் கேட்டுருக்காரு, கொடுக்க மாட்டேன்றார். இது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ யார் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் திரையுலகத்தில் ரஜினியை வைத்தும் கமலை வைத்தும் விஜயை வைத்தும் அஜித்தை வைத்தும் படம் எடுக்கிறவர்கள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி சன் பிக்சர்ஸும் லைக்காவும் ஏஜிஎஸ் தான் இப்போதைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஓரளவு மேஜர் மார்க்கெட்ஸை வந்து மார்க்கெட்டாக ஃபினான்ஷியல் மார்க்கெட்டு பின்புலம் உள்ளவங்களாம் அங்கே இருக்கிறாங்க. இந்த வகையில் திரு ரஜினியை வைத்து நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படத்தை வேல்ஸ் நிறுவனத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐசரி கணேசன் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, ரஜினி அவர்களை நான் சந்தித்தேன், ரஜினி அவர்களை சந்திக்கிறப்ப வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸ்க்காக நீங்கள் ஒரு படம் பண்ணி தரணும்னு கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கு ரஜினியும் சம்மதம் தெரிவித்திருக்கிறார். கூடிய விரைவில் ரஜினி படத்தை நாங்கள் எடுக்க போகிறோம். அதுதான் முன்னாடியே இங்கே நான் பதிவு செய்கிறேன். அதாவது லைக்காவுடையும் ஏஜிஎஸோடையும் சன் பிக்சர்ஸினுடையும் இணையாக இன்றைக்கு பண பின்புலமும் அரசியல் பின்புலமும் படம் எடுக்கிற ஆற்றலும் சினிமாவை பற்றி முழுமையாக அறிந்தவரும் நடிகரும் ஐசரி வேலனுடைய மகனுமான ஐசரி கணேஷ் தான் ஒன் செவன்ட்டி டூ அப்படின்ற ரஜினியுடைய படத்தினுடைய தயாரிப்பாளர் அப்படின்றது சொல்லாமல் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவர் வந்து கல்வி நிறுவனங்கள் நடத்திட்டு வராரு, அதையும் மீறி ஏன் சினிமா இந்த சினிமா தயாரிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். ஏன்னா கல்வி நிறுவனங்களுக்கு நேர் கான்ட்ராஸ்டாக இருக்கிறது தான் சினிமா. ஆனால் வந்து ஐசரி கணேசன் அவர் வந்து பேசிக்காக ஒரு நடிகர். அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு நடிகர். நிறைய படங்களில் சின்ன சின்ன வேடங்கள் பண்ணியிருக்காரு. அவரோட தந்தையும் மிகப்பெரிய ஒரு நடிகர் ஐசரி வேலன், எம்ஜிஆருடைய ஆசி பெற்றவர் அவர்.
எம்ஜிஆர் வந்து அரசியலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்து எழுபத்தி ஏழு ஆட்சி பிடிக்கிறப்ப திமுக வந்து தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு கோட்டையாக இருந்துச்சு. அந்த திமுக கோட்டையில் எப்படி இருந்தாலும் அதிமுக அவங்களுக்கு யாருமே ஜெயிக்க மாட்டான்ற ஒரு கட்டமைப்பு இருக்கப்ப ஆர்கே நகர்னு சொல்லுகிற ராதாகிருஷ்ணன் நகரில் ஐஸ்ரீ வேலை நிற்க வைத்து எம்ஜிஆர் ஜெயிக்க வச்சார். அந்த அளவு வந்து திமுகவில் ஜெயிச்ச அன்றைக்கி வந்து பதின அன்றைக்கி இருந்த சட்டமன்ற தொகுதி தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் எத்தனை இருந்துச்சுன்னு தெரில. அதில் ஒரே ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில் ஜெயித்தவர் தான் ஐசரி வேலன். அவருடைய மகன் தான் ஐசரி கணேஷ், வேல்ஸ் ப க பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக இருக்கார். அவர் வந்து தொடர்ந்து பல திரைப்படங்களை தயாரிச்சுட்டு வராரு. சின்ன சின்ன பட்ஜெட்டில் லாஸ்ட்டாக அவருடைய பட்ஜெட்டில் பெரிய படம் வந்து வெந்து தணிந்தது காடு, இப்போ சிங்கப்பூர் செல்வன் தயாரிச்சிருந்தார். இதை விட்டு இப்பொழுது ஏஜிஎஸ் ஆகவும் லைக்காவாகவும் சன் பிக்சர்ஸினுடைய வரிசையில் வருகிற ஆய நூற்றி எழுபத்தி ரெண்டாவதுடைய ரஜினியினுடைய படத்தை தயாரிக்கப் போவது வேல்ஸ் இன்டர்நேஷ்னலான ஐசரி கணேஷ் அப்படின்றது தான் இன்றைக்கு நம்பகத்தகமான தகவல் இணையதளத்தில் உருவாகுது. அப்போ ஒரு தமிழனாக இருக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளரிடம் வந்து ரஜினி கால்ஷீட் கொடுத்தால் ரஜினி எந்த அளவு மகிழ்வாரோ அந்த அளவு நம்மளும் மகிழ்வோம். கண்டிப்பாக தமிழர்களால் இணைந்து தமிழர்கள் மூலம் ரஜினி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பண்ணுறப்ப அவர் தமிழ் தயாரிப்பாளர்களை தொடர்ந்து நடித்து கொடுத்து அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்கின்றோம் அப்படின்றது தான் எல்லாருடைய விருப்பமும். கூடிய விரைவில் ஒன் செவன்ட்டி டூ படம், அது ஜெயிலர் டூவாக இருக்கலாம், இல்லை வேறு யாருன்னா டைரக்டராக இருக்கலாம். ஆனால் தயாரிப்பாளர் வந்து ஐசரி கணேஷ்னா இருக்கக்கூடிய வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸ் தான் ரஜினி படம் பண்ணி தரப்போகிறாரு அப்படின்றது தான் ஆந்தட்டிக்காக வரக்கூடிய செய்திகள். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.